இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளின் திருநாளான முக்கிய ரமலான் பண்டிகையை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே பொதக்குடியில் மகான் நூர் முகமது ஷாக் வலியுல்லா தர்கா பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள் மற்றும் பெண்கள் சிறப்பு தொழுகை நடத்தினர். அதிகாலை எழுந்த இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து ஏழைகளுக்கு உதவிகள் செய்து மசூதிகளில் அமைக்கப்பட்டிருந்த மைதானத்தில் சிறப்பு தொழுகை நடத்தினர். தொழுகை முடிந்து இஸ்லாமியர்கள் கை கொடுத்தும் ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதில் இஸ்லாமிய இளைஞர்கள் ஒரே கலரில் உடை அணிந்து சிறப்பு தொழுகையில் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
والذي قدر فهدى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى. موسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات. الله أكبر. الله أكبر.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசி நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.